மிக முக்கியமான வரலாற்று ஆய்வாளர்கள் தோழர்கள் எல்லாமே எந்த வழியில் நிற்கிறார்களோ அந்த வழியில் தான் தந்தை பெரியார் நின்றிருக்கிறார். அவர் சொன்ன கணிப்பு, அவர் என்ன சொன்னாரோ அதை இன்று அப்படியே வழிமொழிந்திருக்கிறது காங்கிரஸ் கட்சி என்று சொன்னால் மிகையாகாத நண்பர்களே. அப்படியான ஒரு அதிரடி நடவடிக்கையை, அதிரடி தேர்தல் அறிக்கையை அறிவித்திருக்கிறார் rahulghandhi. அதை உழைத்திருந்திருக்கிறார் rahulghandhi. என்ன சொல்லியிருக்காரு? அந்த 10% இடஒதுக்கீட்டில் எல்லா ஜாதியினரும் இடஒதுக்கீட்டில் பங்கு பெறும் அளவுக்கு சட்ட திருத்தம் கொண்டு வரப்படும் இருக்காரு. போச்சா சோழி முடிஞ்ச ஆப்பு. இந்த தேசிய கல்விக் கொள்கை இருக்கு இல்லையா, அது ரத்து செய்யப்படும். அந்த கல்விக் கொள்கை விவகாரத்தை பொறுத்தளவுல அந்தந்த மாநிலங்களை முடிவு செய்யும் என்ற மிக முக்கியமான அறிக்கையை
एक तरह पीक पे पहुंच गया है। हिंदुस्तान के सारे इंस्टीट्यूशंस उनके हाथ में हैं।
இந்த இவிஎம் மிஷினுக்கு ஆப்பு வைக்கும் பட்சத்தில் இவிஎம் மிஷின் முழுமையாக தூக்க வேண்டாம், ஒப்புகை சீட்டைத்தான் எண்ணி நீங்க ரிசல்ட் அறிவிக்கணும்னு சொல்லி அறிவிச்சிட்டீங்கன்னாக்க அதை விட வரலாற்றில் மிகச் சிறப்பான இடத்தை அடைவது சந்திரசூடை தவிர வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். நம்ம மோடிஜிக்கு ஒரு பெரிய ஆப்பு வைக்கிற அளவுக்கு இந்த பிஎம் கேர் பண்றது இல்லையா, இப்ப அதாவது ஆர்டிஎல்லையும் போட்டு கேட்க முடியாது, நேரடியாகவும் கேட்க முடியாது, கட்சிக்காரங்கடான்னு சொல்ல மாட்டாங்க, மக்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்க, யாருமே கேட்க உரிமை இல்லை. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்டா. பச்சை ஊழல்ங்கிறது தானே, எலக்ட்ரோ பாண்டை விட இதெல்லாம் ஊழல்.
जो भी भ्रष्ट हैं वो सब बीजेपी में जा रहे हैं। उसका कारण है क्योंकि नरेंद्र मोदी जी चाहते हैं, लड़ते हैं। ये जो मैनिफेस्टो बना है,
இதை விட என்னங்க வேணும்? இதுதானே மிக முக்கியமான சமமான வளர்ச்சி. இந்த தேர்தல் பத்திர, இந்த தேர்தல் அறிக்கை கூட பேர் வச்சிருக்காங்க நியாய பத்திரான்னு சொல்லிட்டு, அதாவது நீதியின் கடிதம் சொல்லி. வணக்கம், இது sol puthithu, நான் உங்கள் thavam. இன்னைக்கு பார்க்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல் நிகழ்வு காங்கிரசின் தேர்தல் அறிக்கை தாங்க. அதாவது 2024 தேர்தல் என்பது மிக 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 வரலாற்றில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல். வாழ்வா சாவா என்கிற தேர்தல் தான். நான் பலமுறை சொல்லியாகிவிட்டு மீண்டும் ஒரு முறை சொல்லுகிற கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் என்னன்னா, இன்னைக்கு தேர்தல் அறிக்கை, அதாவது காங்கிரஸ் வரலாற்றிலேயே இப்படி ஒரு தேர்தல் அறிக்கை வந்திருக்க வாய்ப்பே கிடையாது. கிட்டத்தட்ட நேரடியாக எந்த ஒரு பாசாங்கும் இல்லாமல் ஒளிவும் மறைவும் இல்லாமல் சொல்ல வேண்டுமானால் கிட்டத்தட்ட பெரியாரின் பெரும்பான்மையான கொள்கைகளை தொகுத்து ஒரு அறிக்கையாக கொடுத்தார் என்று சொன்னால் அது மிகையாகாத நண்பர்களே. அவ்வளவு தூரத்துக்கு கிட்டத்தட்ட rahulghandhi என்பவர் பெரியாரின் பேரனாய் நின்று கைத்தடியை பிடித்து சுழட்டி எடுத்திருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளவு தூரத்துக்கு உள்ள மகிழ்வோடு பேசுகிறேன். மிக காத்திரமான அதிரடியான அறிவிப்புகள், பல விஷயங்கள் சமூக நீதிக்காகவே, சமூக நீதி கோட்பாட்டுக்காகவே பெரியார் எதற்காக காங்கிரஸை விட்டு வெளியேறினாரோ, சாதிவாரி பிரதிநிதித்துவம் அவசியம் வேண்டும், அதை காங்கிரஸ் நடைமுறைப்படுத்தவில்லை என்பதற்காகத்தான் தந்தை பெரியார் அவர்கள் அந்த காங்கிரஸ் கட்சி விட்டு விலகினார்.
அந்த காங்கிரஸ் இன்று பெரியாரின் குரலாய், அதுதான் ஒரு தீர்க்க தரிசனவாதி. ஆன்மீக பாணியில் சொல்ல வேண்டுமானால் ஒரு தீர்க்க தரிசனம், பகுத்தறிவு பாதை சொல்ல வேண்டுமானால் அது ஒரு தொலைநோக்கு பார்வையோடு. தொலைநோக்கு பார்வையோடெல்லாம் யாரெல்லாம் சீர்திருத்தவாதிகள், கழகக்காரர்கள், புரட்சிக்காரர்கள், முக்கியமான வரலாற்று ஆய்வாளர்கள், தோழர்கள் எல்லாமே எந்த வழியில் நிற்கிறார்களோ அந்த வழியில் தான் தந்தை பெரியார் நின்றிருக்கிறார். அவர் சொன்ன கணிப்பு, அவர் என்ன சொன்னாரோ அதை இன்று அப்படியே வழிமொழிந்திருக்கிறது காங்கிரஸ் கட்சி என்று சொன்னால் மிகையாகாத நண்பர்களே. அப்படியான ஒரு அதிரடி நடவடிக்கையை, அதிரடி தேர்தல் அறிக்கையை அறிவித்திருக்கிறார் rahulghandhi. முக்கியமாக 50% சீலிங் சொல்றாங்க இல்லையா, அந்த இடஒதுக்கீடு 50% தாண்டி போகக்கூடாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டோட ஒரு உச்சபட்ச உத்தரவு இருக்கிறது. அதை எப்பொழுதோ மீறிவிட்டார்கள். இடபிள்யூசி எப்போ வந்துச்சு அப்போ மீறிட்டான்னு வச்சுங்களேன். அதை தாண்டி சரித்திரமாய் சமூக நீதியாய் இன்றும் தமிழ்நாடு மட்டும்தான் 69% இடஒதுக்கீடு காக்கப்படுகிறது. அதற்கு காரணம் இது பெரியார் மண். திராவிட இயக்கங்கள் சமூக நீதி கொள்கையை தூக்கி பிடித்தின் விளைவாகத்தான் அது பெரியாரில் துவங்கி அண்ணாவில் ஆரம்பித்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் என்று எல்லோருமே அதை ஒரு எந்த ஒரு பாரபட்சம் இல்லாமல் சமூக நீதி கொள்கையில் மட்டும் தெளிவாக இருந்தார்கள். அதன் விளைவாகத்தான் அரசியலமைப்பு சட்டத்தால் பாதுகாக்கப்படும் பட்டியலில் இடம்பெற்றிருக்கிற 69% இடஒதுக்கீடு. அதை கிட்டத்தட்ட என்ன தமிழ்நாட்டில் இருக்கிறதோ அது இன்னைக்கு இந்தியாவை முழுக்க பரவ போகிறது. ஏனென்றால் அப்படி ஒரு தடால் அடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் rahulghandhi. அந்த 50% சீலிங் சட்டம் கொண்டு வந்து சரி செய்யப்படும் சொல்லி அறிவிச்சிருக்கார். ஒன்று. இன்னொரு விஷயம் என்னன்னா, இடபிள்யூஎஸ் சரியான ஆப்பு என்றால் இதுதான் சரியான ஆப்பு. உண்மையான, அதாவது பார்ப்பனர்களுக்கு ஆப்பு, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சி. அப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இடபிள்யூஎஸ் இந்த இடஒதுக்கீடு பார்த்தீங்கன்னாக்க கேவலமாக, துரோகத்தனமாக அவர்கள் நலன் கருதி மட்டுமே, குறிப்பாக பார்ப்பன நலன் கருதி மட்டுமே இயற்றப்பட்ட சட்டம் தான் இடபிள்யூஎஸ். அந்த இடபிள்யூஎஸ் சரியான ஆப்பை சொல்லியிருக்கிறார் rahulghandhi. என்ன அதாவது 8 லட்சம் வாங்குபவர்கள், 5 ஏக்கர் நிலம் உள்ளவர்கள், ஒரு சிட்டியில வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு வீடு 50 ஸ்கொயர் ஃபீட்ல ஏதோ ஒரு தாராளமான வீடு இருக்கிறவர்கள் ஏழைகளாம், அரிய வகை ஏழைகளாம். இது பார்ப்பனர்களுக்கு மட்டும்தான், குறிப்பாக உயர் ஜாதிகளுக்கு மட்டும்தான். அதில் அது கீழே சில சில புரியல வருவான்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். ஆனால் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட பல மக்களுக்கு இது எதுவும் கிடையாது. அதை உழைத்திருந்திருக்கிறார் rahulghandhi. என்ன சொல்லியிருக்காரு? அந்த 10% இடஒதுக்கீட்டில் எல்லா ஜாதியினரும் இடஒதுக்கீட்டில் பங்கு பெறும் அளவுக்கு சட்ட திருத்தம் கொண்டு வரப்படும் இருக்காரு. போச்சா, சோழி முடிஞ்ச ஆப்பு. இடஒதுக்கீட்டு விஷயத்த இடபிள்யூஎஸ்ல rahulghandhi சொல்லியிருக்கிற விஷயத்த பாஜகவினர் ஏற்பார்களா? இன்னும் சரியா சொல்ல வேண்டுமானால் பெரும்பான்மையான இந்துக்கள், பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்கள், சிறுபான்மை எல்லாருமே பெரும்பான்மை இந்துக்கள் தானே. அந்த இந்துக்களுக்கு இப்ப இடபிள்யூஎஸ்ல இடம் கொடுக்குறாங்களே, அது ஏன் ஏத்துக்கிறீங்களா எதுக்குறீங்களா? இப்ப தெரிஞ்சுன்னு பிஜேபியோட உண்மையான கோர முகம், கேவல முகம், அந்த பாசிச முகம், அந்த பார்ப்பன முகம் என்பது இப்பொழுது தெரிந்துவிடும். பாஜக இதை ஆதரிக்கிறதா எதிர்க்கிறதா மிக முக்கியமாக ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு சரிபாதி அரசு வேலையில கிட்டத்தட்ட 30 லட்சம் காலிடங்கள் நிரப்பணும்னு அறிவிச்சிருக்காங்களே. அதே போல அரசு வேலையில பார்த்தீங்கன்னாக்கா சரிபாதி பெண்களுக்கு 50-50ங்க, சாதாரண கிடையாது. அதை அறிவித்திருக்கிறார்கள். மிக முக்கியமாக கல்விக் கொள்கை, இந்த தேசிய கல்விக் கொள்கை இருக்கு இல்லையா, அது ரத்து செய்யப்படும். அந்த கல்விக் கொள்கை விவகாரத்தை பொறுத்தளவுல அந்தந்த மாநிலங்களை முடிவு செய்யும் என்ற மிக முக்கியமான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். இதுதான் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்று சொல்வது. அதே போல இந்த நீட்டு கிட்டத்தட்ட 15 பேருக்கு மேல நம்ம தமிழ்நாட்டுக்கு காவு வாங்கியிருக்கிறார்கள். நீட்டை வைத்து மிக மிக முக்கியமான அரசியலை செய்திருக்கிறது பிஜேபி பார்ப்பன கும்பல். அதற்கு மகா சரியான ஆப்பு செய்திருக்கிறார்கள். நீட் என்பது அந்தந்த மாநிலங்கள் முடிவு செய்து கொள்ளலாம் அப்படின்ற விளக்கை அறிவித்திருக்கிறார். கிட்டத்தட்ட நீட்டுக்கு போட்டாச்சு பூட்டு, சரிங்களா? ஆக அது காலியாயிருச்சு. அதே போல இந்த கருப்பு சட்டங்கள் இருக்கு இல்லையா, UAPA, NIA விசாரணை பண்றாங்கல்ல, அந்த சட்டங்கள் நிச்சயமாக எந்த ஒரு சமரசமும் இன்றி ரத்து செய்யப்படும். ஏன்னா அதை வைத்துத்தான் சிறுபான்மை மக்களை அச்சுறுத்தினார்கள். குறிப்பாக சமூக செயல்பாட்டாளர்களை, மனித உரிமை ஆர்வலர்களை, மிக முக்கியமான சமூக செயல்பாட்டாளர்களை எல்லாம் மிரட்டி வந்தார்கள். அதை வைத்தான் இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னாக்க டெம்டுல்டே அம்பேத்கருடைய பேரன் கூட இன்னைக்கு கூட உள்ள இருக்கார். ஆக இதெல்லாம் கருப்பு கொடிய சட்டங்கள், அதை ரத்து செய்யப்படும் அறிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் எவ்வளவு ஒரு விஷயங்க. இதெல்லாம் rahulghandhi காங்கிரஸோட அறிவிப்பு தானே, நம்பவே முடியல, அந்த அளவுக்கு இருக்கிறது. அடுத்து விவசாயிகள் கிட்டத்தட்ட 800 பேர் செத்துருக்காங்க, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, 800 பேர் செத்துருக்காங்க இதுவரையும். இப்பொழுதும் போராட்டம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. மோடி அதை கண்டுகொள்ளவில்லை. கேட்டா விவசாயிகள் கிசான் என்னென்னமோ சொல்றாரு, இந்தியில ஒரு இளவும் புரியாட்ட கூட என்னமோ அதை தூக்கி வச்சு கொண்டாடுற மாதிரி சொல்றானுங்க. முதுகெலும்பு சொன்னாங்க, ஆனா முதுகெலும்பு உடச்சிட்டானுங்க. கிட்டத்தட்ட இப்போ கூட போராட்டம் போய்கிட்டு இருக்கிறது. அவர்களுக்கு ஆதார விலை என்பது உறுதி செய்யப்படும் என்று அறிவித்திருக்கிறார். அதே போல விவசாய இடுபொருளுக்கு GST இல்லைன்னு இருக்காரு. விவசாயிகள் உற்பத்தி செய்யும் பொருளுக்கும் GST இல்லைங்க இருக்காரு. இதை விட என்னங்க வேணும்னு? சமூக நீதி கொள்கையின் மிக உச்சபட்ச கோட்பாடு, உச்சபட்ச கொள்கை, பெரியாரின் தீரா கனவு தெரியுமா, இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு தான். அதற்காகத்தான் ஜாதிவாரி பிரதிநிதித்துவம் என்ற பெயரில் அவர் அந்த காலகட்டத்திலேயே வந்து பெரிய அளவுக்கு போராட்டம் செய்தார். அதுக்கு வந்து ஒரு விடிவு காலம் பிறந்திருக்கிறது. அதுவும் காங்கிரசின் வாயாலேயே, rahulghandhiயின் வாயாலேயே சரியாக சொல்ல வேண்டுமானால் பெரியாரின் பேரனாய் அவதரித்திருக்கிறார் rahulghandhi. rahulghandhi என்று சொன்னால் அது மிகையாகாத நண்பர்களே. அந்த அளவுக்கு உச்சபட்சமாக சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படும் அப்படின்னு. நம்மளுடைய உண்மையான நோக்கம் சாதி ஒழிப்பு. அப்ப என்னடா சாதிவாரி கணக்கெடுப்பு மட்டும் ஆதரிக்கிறீங்கன்னு சில முட்டாள்கள், மூடர்கள், வரலாற்று அறிவிலிகள் கேட்கலாம். அவர்களுக்கு தான் இந்த பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஜாதிவாரி கணக்கெடுப்பது மிக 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 அவசியம். சாதி சர்டிபிகேட்டில் போட வேண்டியது மிக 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 அவசியம். ஏனென்றால் அதை வைத்துத்தான், ஜாதியை வைத்துத்தான் 2000 ஆண்டு காலமாக நாம் கல்வி கற்காமல் இருந்தோம், வேலைவாய்ப்பில் சம உரிமை பெறாமல் இருந்தோம், உயர்வு தாழ்வு கற்பிக்கப்பட்டு நம்ம இழிநிலை நடத்தப்பட்டோம். அதற்கெல்லாம் காரணம் இந்த ஜாதியை ஒரு அளவுகோலாக வைத்ததுதான். அதே ஜாதியை வைத்துத்தான் நாம் உரிமையை மீட்ட வேண்டியிருக்கிறது.
2000 ஆண்டு காலமாக இழந்த கல்வியை மீட்க வேண்டியிருக்கிறது, சம வாய்ப்பை மீட்க வேண்டியிருக்கிறது, அதிகாரத்தை மீட்க வேண்டியிருக்கிறது. அப்படி என்றால் அந்த ஜாதியின் பெயரால் எந்தெந்த ஜாதிகள் எவ்வளவு இருக்கிறார்கள், அவர்கள் அந்த கல்வி பிரதிநிதித்துவத்தில், அதிகார பிரதிநிதித்துவத்தில், அரசாங்கத்தில் எவ்வளவு பங்களிப்பு செய்திருக்கிறார்கள், நீதித்துறையில் சரிசமமாக இருக்கிறார்களா என்கிற அந்த கேள்வி இருக்கிறதெல்லாம், அந்த கேள்விக்கு சம உரிமை வாய்ப்புக்கு, கல்வி மீட்புக்கு, அதிகார பகிர்வுக்கு மிக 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 அடிப்படை அவசியம் என்னவென்றால் சமூக நீதியின் உச்ச கொள்கையான அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு தான். அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை தெளிவாக திடமாக நடத்துவோம் என்று அறிவித்திருக்கிறார் rahulghandhi அவர்கள். இதை உள்ளபடியே மனம் வெம்ப சொல்கிறேன், உச்சி முகர சொல்கிறேன். இதா ஒரு ஊடகவியலாளனாய் 100% ஆதரிக்கிறேன். காரணம் என்றால் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே இதை நேரடியாக சொன்னவர் rahulghandhi. ஏன் நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துறீங்க அப்படின்னு கேட்கிற பொழுது, நடத்த வேண்டும் என்று சொல்கிற பொழுது, அப்படியே அந்த இடத்துல ஸ்பாட்லேயே வந்து பதில் சொன்னவர் rahulghandhi. என்ன சொன்னார்? இதுல எத்தனை பேர் வந்திருக்கிறீங்களா ஓபிசி வகுப்பை சேர்ந்தவர்கள்னா ஒருத்தர் கைதுக்கல. எத்தனை பேர் எஸ்சி என்றார், எஸ்சி என்று கேட்டார்கள், ஒருத்தர் கைதுக்குள்ள. எத்தனை பேர் எஸ்டி என்று கேட்டார்கள், ஒருத்தர் கைதுக்குள்ள. எத்தனை பேர் சிறுபான்மை என்று கேட்டார்கள், யாருமே கைதுக்கொள்ளை. அப்ப இப்பொழுது தெரிகிறதா சாதிவாரி கணக்கெடுப்பு எவ்வளவு முக்கியம் என்று அப்படிங்கிறத ஆணித்தரமாக நடைமுறையில் என்ன இருக்கிறதோ அதை அப்படி சொன்னார். அதனால்தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு மிக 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 இன்றியமையாது என்று சொல்கிறோம். அதை தேர்தல் அறிக்கையாக அதிரடியாக அறிவித்திருக்கிறார். இன்னொன்று மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த இவிஎம் மிஷின் என்ன நடக்க போகிறது என்று தெரியவில்லை. இன்னும் 15 நாள் தான் இருக்கிறது தேர்தலுக்கு. ஆனால் உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. ஒரு வாரத்தில் விசாரிப்போம் என்று சொல்கிறார்கள். குறிப்பாக திரும்ப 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 சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன், இந்த உலகம் சரியான உத்தரவாதமுள்ள உலகமாக மாற வேண்டுமானால், உத்தரவாதமான உலகத்தை நம் தலைமுறைக்கு கடத்த வேண்டுமானால் தயவு செய்து இந்த தேர்தல் மிக முக்கியமானது இந்தியாவை பொறுத்தளவில். அதனால் உச்சநீதிமன்ற நீதிபதி தயவு செய்து சந்திரசூட் அவர்கள், நீங்க எலக்ட்ரோ பாண்ட் விஷயத்தில் அறிவிச்சு என்னை கேட்ட பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இந்த விஷயத்தில், இந்த இவிஎம் விஷயத்தில் மட்டும் தலையிட்டால் மட்டும்தான் இந்திய ஜனநாயகத்தை, அரசியலமைப்பு சட்டத்தை, ஏன் உங்களுடைய நீதித்துறையை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்களே, இதை கெஞ்சி கூத்தாடி கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் சரியாக நடந்து கொண்டால், உச்சநீதிமன்றம் சரியாக நடக்கும் பட்சத்தில், இந்த இவிஎம் மிஷினுக்கு ஆப்பு வைக்கும் பட்சத்தில், இவிஎம் மிஷின் முழுமையாக தூக்க வேண்டாம், ஒப்புகை சீட்டைத்தான் எண்ணி நீங்கள் ரிசல்ட் அறிவிக்கணும்னு சொல்லி அறிவிச்சிட்டீங்கன்னாக்க, அதை விட வரலாற்றில் மிகச் சிறப்பான இடத்தை அடைவது சந்திரசூட்டை தவிர வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். இது உறுதியாக எங்களுக்காக மட்டும் சொல்லவில்லை, சந்திரசூட்டின் பிள்ளைகளுக்காகவும் சொல்லுகிறோம். ஒரு பாதுகாப்பான வேலை, ஒரு சேஃபான வேர்ல்டை அவர்களை கொடுத்து செல்ல வேண்டுமானால் இந்தியாவை பொறுத்தளவில் உச்சநீதிமன்றம் நீதிபதி திரு சந்திரசூட் அவர்கள் தயவு செய்து தலையிட வேண்டும். தலையிட்டு இவிஎம் மிஷினுக்கு ஆப்பு வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதே பாணியில் அதே துணியில் கொஞ்சம் கூட பிசுறாமல் rahulghandhi அவர்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இவிஎம் மிஷினை நம்ப மாட்டோம், இவிஎம் மிஷின் வழியாக வரக்கூடிய ஒப்புகை சீட்டு இருக்கு இல்லையா, அந்த ஒப்புகை சீட்டு ரசீது விழுந்த பிறகு அந்த ரசீதைத்தான் எண்ணுவோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இதுவே ஒரு துணிச்சலான நடவடிக்கை. ஏன் இந்த துணிச்சல் பிஜேபிக்கு வரவில்லை? ஏன் இந்த காரியத்தை செய்ய மறுக்கிறது பிஜேபி? புரிகிறதா இல்லையா? அப்ப பிஜேபியோடைய அந்த அயோக்கியத்தனம் என்ன இருக்கிறதா? அவருடைய காந்தி rahulghandhi சொன்னதுதான், மோடியின் ஆன்மா இவிஎம் மிஷின் இருக்குன்னு சொன்னார் பார்த்தீங்களா? அதுதான் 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 உண்மை. அதை இன்று rahulghandhi தனது தேர்தல் அறிக்கையிலும் தடாலடியாக உடைத்திருக்கிறார். இவிஎம் மிஷின் காப்பு வைத்திருக்கிறார். ஒப்புகை சீட்டு தான் என்ன அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை 100% வரவேற்கிறார். குறிப்பா ரொம்ப முக்கியமான விஷயம் கல்வி கடன். கிட்டத்தட்ட 2019 2023 வரை இந்த 10 ஆண்டு காலத்தில் கல்வி கடன் என்ற பேச்சு கடன் இல்லை, கல்வி கடன் ரத்து செய்யப்பட்டது வரலாறும் இல்லை. கோரிக்கைகள் குவிந்து கொண்டிருக்கின்றன, ஆனால் கேட்பாரற்று கிடைக்கிறது. அதனால் கல்வி கடன்கள் நிச்சயமாக ரத்து செய்யப்பட்டிருக்காங்க. அதே மாதிரியா தாலுகாவுக்கு ஒரு கல்வி தாங்க ரொம்ப ரொம்ப அடிப்படை. அந்த கல்வி தாங்க இன்னைக்கு நம்மளை பேச வைத்திருக்கிறது. அந்த கல்வி தாங்க இன்னைக்கு நம்ம கேள்வி கேட்க வைத்திருக்கிறது. அந்த கல்வி தாங்க இன்னைக்கு வந்து rahulghandhi யை இந்த இடத்துக்கு அழைத்து வந்திருக்கிறது. அந்த கல்வியின் முக்கியத்துவம் தெரிந்துதான் பெரியார் அந்த காலத்திலிருந்து இந்த இடஒதுக்கீட்டு உரிமையும் சமூக நீதி கொள்கையும் மிக மிக காத்திரமாக ஆதரித்து வந்தார். அதனால்தான் கல்வி என்பது மிக மிக முக்கியம் என்பதனால்தான் இன்று தமிழ்நாடு இந்தியாவுக்கு முன்னுதாரணமாக முன்னணியில் இருக்கிறது. அது மெடிக்கலாக இருக்கட்டும், இன்ஜினியராக இருக்கட்டும், எல்லா கல்வித்துறையிலுமே இந்தியாவில் நம்பர் 1 தமிழ்நாடு தான். அதற்கு காரணம் பெரியார் தான், அதற்கு காரணம் சமூக நீதி கொள்கை தான், அதற்கு காரணம் தெரிஞ்சோ தெரியாமல் திராவிட கட்சிகள் தான். 1000 ஊழல் குற்றச்சாட்டு செய்தாலும் இந்த வளர்ச்சிக்கு காரணம் இந்த திராவிட கட்சிகள் தான். அதில் எந்த அரசியல் கொம்பனும் மறுக்க முடியாது. அரசியல் நேர்மையாக பேச முற்படுவோன் இதை மறுக்க மாட்டான். குறைகள் இருக்கா சொல்லலாம், தவறில்லை. இந்த உயரம் பத்தாது, இன்னும் உயரத்துக்கு வளர வேண்டும் என்று சொல்லலாம், தவறில்லை. ஆனால் ஒட்டுமொத்தமாக திராவிடத்தால் வீழ்ந்தோம் என்று சீமான் போன்ற பன்றிகள், சீமான் போன்ற தற்குறிகள், சீமான் போன்ற அரசியல் அறிவிலிகள் பேசுவதை ஒருபோதும் நம்ப முடியாது, ஒருபோதும் ஏற்க முடியாது. ஏனென்றால் நம் கண் முன்னாடி யதார்த்த வாழ்க்கையில் டேட்டா கொட்டி கிடக்கிறது. இந்தியாவில் நாம் என்னவாக வளர்ந்திருக்கிறோம் என்பது தெள்ளத்தெளிவாக தெரியும். அரசியல் நுனிப்புல் அறிந்தவரோடு அதை ஒத்துக்கொள்வார்கள். இவர்கள் திராவிடத்தின் மீதும் திமுக கட்சியின் மீதும் அதிமுக மீதும் திராவிட கட்சியின் மீதும் இவர்களுக்கு உள்ளது வன்மம், குறிப்பாக ஜாதி வன்மம். அதன் விளைவாகத்தான் இவர்கள் கலைத்துக் கொண்டிருக்கிறார்கள், நாய்களைப் போல குலைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களை ஒரு பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இன்று இந்த காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை என்பது பெரிய ஆறுதலை மட்டுமல்ல, பெரிய நம்பிக்கை அளிக்கிறது. வருங்கால இந்திய ஜனநாயகத்தை காக்க வல்ல ஒரு தகுதி இருக்குமா என்றால் அது காங்கிரஸுக்கு இருக்கிறதோ இல்லையோ, rahulghandhi க்கு இருக்கிறது என்று பூரணமாய் நம்ப முடிகிறது. அப்படி இருக்கிறது அந்த தேர்தல் அறிக்கை. அதே மாதிரி பெண்களுக்கு 1000 ரூபாய் அறிவிச்சாங்க இல்லையா, அது வந்து இந்தியா முழுக்க பரவ காத்திருக்கிறது. குறிப்பாக 1 லட்சம் ரூபாய் ஏழை பெண்களுக்கு வழங்க இருக்கிறார்கள். இன்னொன்று என்னன்னாக்க 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க குறைந்தபட்ச கூலி 400 ரூபாய் அறிவித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மட்டுமல்ல, இந்தியா முழுக்க உள்ள தொழிலாளர்கள் வந்து குறைந்தபட்ச கூலி 400 ரூபாய் குறைத்து இனி யாருமே கொடுக்காமல் வேலை வாங்க முடியாதுங்கிற நிலையை ஏற்படுத்துகிறார்கள். இதை விட என்னங்க வேணும்? இதுதான மிக முக்கியமான சமமான வளர்ச்சி. இந்த தேர்தல் பத்திர இந்த தேர்தல் அறிக்கை கூட பேர் வச்சிருக்காங்க, நியாய பத்திரான்னு சொல்லிட்டு, அதாவது நீதியின் கடிதம் சொல்லி, இது 100% பொருந்துகிறதுங்க. இதை இன்னொன்று நம்ம மொழி சொல்ல வேண்டுமானால், நம்ம தமிழ்நாட்டு மொழி சொல்ல வேண்டுமானால் சமூக நீதியின் கடிதம் என்றே சொல்லலாம். அவ்வளவு அற்புதமாக நம்பிக்கை அளிக்கும் அளவில் இந்தியாவின் ஜனநாயக தூக்கி பிடிக்கக்கூடிய அளவிற்கு தேர்தல் அறிக்கை வந்திருக்கிறது. குறிப்பாக இந்த கருப்பு சட்டங்கள் எல்லாம் ரத்து செய்யப்பட்டிருக்காங்க. மிக முக்கியமானது, அதை தொடர்ந்து செய்ய வேண்டும். தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட 45 வகையான தொழிலாளர் பாதுகாப்பு சட்டங்கள் அதை சுருக்கி நாளாக மாற்றியிருக்கிறது இந்த பாசிச மோடி அரசு. அதை பழைய முறைப்படி தொழிலாளருக்கு உத்தரவாதத்தை அளிக்கக்கூடிய சட்டங்களை மீட்கப்படும் சொல்லியிருக்காங்க. முக்கியமாக நம்ம மோடிஜிக்கு ஒரு பெரிய ஆப்பு வைக்கிற அளவுக்கு இந்த PM care பண்றது இல்லையா, இப்போ அதாவது ஆர்டிஎலையும் போட்டு கேட்க முடியாது, நேரடியாகவும் கேட்க முடியாது, கட்சிக்காரங்கடான்னு சொல்ல மாட்டாங்க, மக்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்க, யாருமே கேட்க உரிமை இல்லை. இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம்டா. பச்சை ஊழல்ங்கிறது தானே, எலக்ட்ரோ பாண்டை விட இதெல்லாம் ஊழல். அந்த ஊழல் நிச்சயமாக விசாரிக்க கொண்டிருக்காங்க. குறிப்பாக எம்எல்ஏ எம்பிக்கள் இந்த கட்சியை விட்டு தாவி ஓடி போறாங்க பாருங்க, அவைகளுக்கு சரியான ஆப்பை வைத்திருக்கிறார். அப்படி தாவி ஓடினால் உடனே பதவி ரத்து செய்யப்படுன்ற அறிவிப்பு அறிவித்திருக்கிறார்கள். ஒட்டு மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க தேர்தல் அறிக்கை என்பதை திரும்ப திரும்ப சொல்கிறேன், அது ஆறுதல் அல்ல, அது ஒரு பெரிய நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்திய ஜனநாயகம் செல்லக்கூடிய திசையை காட்டுகிறது, இந்தியாவுக்கான ஒரு நல் வாய்ப்பை, நல் பாதையை காட்டுகிறது. இந்த அறிக்கையை பார்த்து அரண்டு போயிருக்கிறது பாஜக, மிரண்டு போயிருக்கிறார் மோடி, பீதியில் இருக்கிறார்கள் சங்கிகள் அப்படின்னு தெளிவாக தெரிகிறது. இந்த தேர்தல் அறிக்கை என்பது, இந்த தேர்தல் மக்கள் தயவு செய்து இதை அரசியலாக புரிந்து கொள்ளாமல் முழுக்க முழுக்க அரசியலை கற்றுக்கொள்வதற்காக, அரசியலை பழகுவதற்காக, நீதி என்றால், சமூக நீதி என்றால் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டுமானால் இந்த அறிக்கையை படியுங்கள். அதன்படி நடந்தால் உங்கள் தலைமுறைக்கு, உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு உத்தரவாதம் கிடைக்கும். இல்லையேல் உங்களை மீண்டும் இந்த பாஜக அரசியல் இவிஎம் மிஷினை பயன்படுத்தி வர விட்டீர்கள் என்றால் உங்களை எந்த கொம்பனாலும் எந்த கடவுளாலும் காப்பாற்ற முடியாது என்பதை மட்டும் திடமாக தெளிவாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.